ஸோ இருமுனை திருப்புத்திறன் அல்லது dipole moment அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ இருமுனை திருப்புத்திறனுக்கான ஃபார்முலா வந்து mu equal to Q into D. ஹியூன்றது ஒரு மூலக்கூறில் இருக்க ரெண்டு அயனிகளுக்கு அயனிகள் இருக்கு இல்லையா, அந்த அயனியினுடைய மின்சுமை, ஏதாவது ஒரு அயனியுடைய மின்சுமை எடுத்துக்கிறோம். ரெண்டு அயனிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு தான் டி. இது ரெண்டுத்துடைய பெருக்கு தொகை தான் வந்து dipole moment அல்லது இருமுனை திருப்புத்திறன் சொல்லுவோம். ஸோ இந்த இருமுனை திருப்புத்திறன்றது ஒரு வெக்டார் அளவு, அதாவது திசைப்பண்பு உள்ளது. இந்த திசைப்பண்பு எப்பவுமே பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் நெகட்டிவ், எலக்ட்ரோ நெகட்டிவ் ஆட்டமை நோக்கி தான் அந்த dipole moment அல்லது இருமுனை திருப்புத்திறன் வந்து இருக்கும். இப்போ இருமுனை திருப்புத்திறன் வந்து சில சேர்மங்களுக்கு பார்ப்போம். First carbon dioxide. Carbon dioxide எடுக்கும்பொழுது இந்த பக்கம் ஒரு ஆக்சிஜன், இந்த பக்கம் ஒரு ஆக்சிஜன், லீனியர் நேர்கோட்டு வடிவத்தில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எலக்ட்ரோ நெகட்டிவ் ஆட்டம் வந்து ஆக்சிஜன் தான் கார்பனோட கம்பேர் பண்ணும்போது. ஸோ இதனுடைய dipole moment வந்து கார்பன் வந்து ஆக்சிஜன் நோக்கி இருக்குது. இந்த பக்கம் அப்படியே குவைட் ஆப்போசிட்டாக இருக்குது. ஸோ அப்போ வெக்டர்னாலே இங்கே ப்ளஸ்ஸுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆப்போசிட் டைரெக்ஷன் வந்து மைனஸ் வரும். ஸோ அப்போ மொத்தமாக அதனுடைய dipole moment, total dipole மொமெண்ட்டுக்கு வந்து கால்குலேட் பண்ணும்போது mu one plus mu two, ஒன்று ப்ளஸ் மியூ ஒன், இன்னொரு மைனஸ் மியூ டூ, ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ ஆகிடும். ஸோ அப்போ வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து நேர்கோட்டு வடிவத்தில் இருக்கிறதுனால அதுக்கு வந்து dipole moment ஜீரோ. ஸோ அதே மாதிரி நீர் எடுத்துக்கிறோம். நீர் எடுத்துக்கும்போது ஹெச் டூ ஓ. ஸோ ஆக்சிஜன்லேருந்து இந்த பக்கம் ஒரு ஹைட்ரஜன், இந்த பக்கம் ஒரு ஹைட்ரஜன், இங்கே ரெண்டு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரோ நெகட்டிவ் ஆட்டம் வந்து ஆக்சிஜன். ஸோ ஹைட்ரஜன்லேருந்து ஆக்சிஜனை நோக்கி தான் dipole moment இருக்கும். இதுவும் ஹைட்ரஜன்லேருந்து ஆக்சிஜன் நோக்கி dipole moment இருக்குது. ரெண்டுமே வந்து ஆப்போசிட்டாக இருக்காது. டுவர்ட்ஸ் ஒரு டைரெக்ஷனில் போய் ஒரு அப்வேர்டில் போகும் அதனுடைய dipole moment. So resultant dipole moment வந்து மு ஏதாவது ஒரு dipole moment வந்து அது இருக்கும். அது நம்ம வந்து அந்த சார்ஜ் வச்சு நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு மீத்தேன் எடுத்துக்கிறோம். டெட்ராஹைட்ரல் ஷேப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா கார்பன், ஸோ நோ டெட், இந்த மேலே ஹைட்ரஜன் இருக்குது. ஸோ இந்த மூணு பக்கம் ஹைட்ரஜன் இருக்குது. ஸோ ஹைட்ரஜன் இந்த பக்கம் போகுது, dipole moment இங்கேருந்து இங்கே போகும், இங்கே மேலேருந்து கீழே வரும், இங்கேருந்து இங்கே வரும். ஸோ நாலு சைடு வரும்பொழுது ஈக்குவலாக ஒன்றுக்கு ஒன்று வந்து என்ன ஆகும்னா மியூச்சுவலாக கேன்சல் பண்ணிவிடும். ஸோ மீத்தேனுக்கும் அந்த மியூ மதிப்பு வந்து ஜீரோ இருக்கும். dipole moment அல்லது இருமுனை திருப்புத்திறன் ஜீரோ. ஆனால் வந்து இங்கே அம்மோனியா அண்டு நைட்ரஜன் ட்ரைஃப்ளூரைடு இது மூ ரெண்டுமே பார்த்திங்கன்னா பிரமிடல் வடிவம். ஆனால் வந்து ஒரே மாதிரி அமைப்பு இருக்குது. இதுலேயும் ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் இருக்குது, இந்த நைட்ரஜன்லையும் லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் இருக்குது. ஆனால் இந்த என்எஃப் த்ரீயுடைய dipole moment அல்லது இருமுனை திருப்புத்திறன் வந்து அமோனியா விட குறைவாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இங்கே ஹைட்ரஜனும் நைட்ரஜனும் கம்பேர் பண்ணும்போது நைட்ரஜனுக்கு வந்து எலக்ட்ரோநெகட்டிவிட்டி அதிகம். ஸோ dipole moment வந்து ஹைட்ரஜன்லேருந்து டுவர்ட்ஸ் நைட்ரஜன் போகும், மூணு ஹைட்ரஜன்லேருந்தும். அதே நேரத்தில் இந்த லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரானுக்கும் நைட்ரஜனுக்கு இடையில் ஒரு dipole moment இருக்கும். அது அதே கிட்டத்தட்ட அந்த டைரெக்ஷனுக்கு ஈக்குவலாக போகுது. இது மூணுத்துடைய dipole மொமெண்ட்டும் நைட்ரஜன் லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரானுக்கு இருக்கிற dipole moment டைரெக்ஷனும் கிட்டத்தட்ட சேமாக இருக்கிறதுனால இது dipole moment அதிகமாக இருக்கும். அதே வந்து இங்கே நைட்ரஜன் ஃப்ளூரின் கம்பேர் பண்ணும்போது ஃப்ளூரின் எலக்ட்ரோநெகட்டிவ் ஆட்டம். ஸோ அப்போ வந்து நைட்ரஜன்லேருந்து ஃப்ளூரின் அந்த பக்கமாக தான் dipole moment இருக்கும். அதே நேரத்தில் இங்கே மூணு நைட்ரஜன் வந்து நைட்ரஜன்லேருந்து அவே வருது dipole moment. ஆனால் நைட்ரஜனுக்கும் லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரானுக்கும் ஆப்போசிட்டில் இருக்கிறதுனால dipole moment ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடுது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Dipole moment cancel ஆகிட்டா உங்களுக்கு ஜீரோ வரும். கேன்சல் ஆகாமல் ஒரு பர்டிகுலர் டைரெக்ஷன் கொடுத்ததுன்னா அது வந்து dipole moment இருக்குன்னு அர்த்தம்.